அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்றைக்கு இல்லாத திருநாளில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் அவ்வளோ புறா அழகாக உட்காந்துருந்துச்சு. அவங்களுக்கு குட் மார்னிங் சொல்லிவிட்டு நமக்கும் குட் மார்னிங்காக இன்றைக்கி இருக்கணும்னு சொல்லிட்டு துவா பண்ணிவிட்டு இன்றைக்கி பொழுது சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரீனுக்கு ஆஃப் டே தான் ஸ்கூல். இன்றைக்கி டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷன் இருக்கிறனால ஆஃப் டே தான். அதனால ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்து விட்டா போதுமா. நேற்று நைட்டே நான் ப்ரெட்டு வாங்கி வச்சுட்டு அஃப்ரீனுக்கு வந்துட்டு இந்த பால், முட்டை, சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய்யில் டோஸ்ட் பண்ணி கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். சரி, அதே ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துடலாம், நமக்கும் பிரேக்ஃபாஸ்ட் அதிலே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். கொஞ்சமாக பால், ஒரே ஒரு முட்டை, சர்க்கரை போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தவாவில் வந்துட்டு நெய் ஊற்றி இதை டோஸ்ட் பண்ணும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ப்ரெட்டை வந்து ரொம்ப நேரம் பாலில் முக்கிடாமல் எடுத்துடலாம், இல்லைன்னா ப்ரெட்டு வந்துட்டு பிஞ்சு போயிடுமா. அதனால தான் ஒரு நாலே நாலு ப்ரெட் மட்டும் பாப்பாவுக்கு டோஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு குக்கிங் வேலை இல்லை, அதனால் கொஞ்சம் காலையில் ஃப்ரீயாக தான் இருப்போம். காலையில் நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன், ஒரு 7 o'clock அந்த மாதிரி தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி கலர் ட்ரெஸ் வேறையாக பாப்பா குளிச்சிட்ருக்கா, அவளை ரெடி பண்ணணும். இன்றைக்கி டீச்சர்ஸ் டே இல்லையா, அதனால் எல்லா டீச்சருக்கும் விஷ் பண்ணிடலாம். Happy teachers day to all teachers. நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பாப்பாவை பார்த்துக்கிறதே அம்புட்டு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்க ஸ்கூலில் ஒரு 40 பிள்ளையாவது மோஸ்ட்லி ஒரு டீச்சர் பார்த்துக்கிருவாங்கல்ல, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அவார்டே கொடுக்கணும். அதுவும் நம்மளை மாதிரி சுட்டி பண்ணுற பாப்பாலாம் வச்சுருக்கிறத வச்சு மேய்க்கிறாங்க பாருங்களேன், சொல்லவே வேணாம். அவங்களுக்கு பெரிய தேங்க்ஸே சொல்லலாம். ஏன்னா நமக்கு தெரியும்ல நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. நம்ம அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டாங்க, அவங்கள போய் நம்ம பார்க்கலாம்.
அஃப்ரா குட்டி, குட் மார்னிங். Good morning. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுடா தங்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அக்கா கலர் ட்ரெஸ் போட்டிருக்காளா? ஃப்ரமா ஃப்ரமா இந்த பாரு, இப்படி பண்ணு. பல்லு காணா அஃப்ரா, பல்லு காணா. அஃப்ரா பல்லுங்க. அஃப்ராக்கு ஜுரமா? அஃப்ரா குட்டிக்கு ஜுரமா? பேச மாட்டியா? ஏய் ஏய் மொட்டை மொட்டை, அம்மா போயிடுவேன், டாட்டா போயிடுவேன், நான் போகிறேன்ப்பா, டாட்டா போகிறேன்ப்பா, டாட்டா போகிறேன்ப்பா. சரி சரி சரி.
நம்ம அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீவரிஷாக தான் இருக்குது 2 டேஸாக. ஏன்னா நம்ம ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தோம்ல, அதில் கண்டிப்பாக கோல்டாக தான் செய்யும். பாப்பாவுக்கு கொஞ்சம் சளி இருக்கிறதுனால ஃபீவர் இருக்குது, அதனால் அழுதுகிட்டே இருந்தா. காலையில் எப்பயுமே பாப்பா அழுதுகிட்டே இருந்துச்சான்னு வைங்களேன், என்னமோ அதை அழுதுகிட்டே தான் இருப்பாள். எப்படி சமாதானம் பண்ணாலும் சமாதானம் ஆக மாட்டா. இப்போ நம்ம ப்ரெட் ரோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு, அப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் கிட்ஸ்க்கெலாம் ட்ரை பண்ணி கொடுங்க, டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நம்ம டீச்சரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த டாப்பிக்கு வருவோம். அவங்க வீட்டில் அவங்க பிள்ளைங்களையும் பார்த்துட்டு, வீட்டில் வேலையும் பார்த்துட்டு, ஸ்கூலில் வந்து நம்ம பிள்ளைங்களையும் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டம் தான். என்ன தான் அவங்களுக்கு சேலரி வரதா இருந்தாலுமே அத்தனை பிள்ளைங்களை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ரெண்டு பிள்ளைய பார்க்குறதுக்கே நமக்கு நாக்கு தள்ளுது, உண்மையை ஒத்துக்கணும்ல.
நான்லாம் சின்ன பிள்ளையில அந்த டீச்சரை பார்த்தாலே தெரிச்சு ஓடிடுவேன். அந்த அளவுக்கு பயமாக இருக்கும். அவங்கள பார்த்தாலே ஏதோ ஒரு டெரரை பார்க்குற மாதிரியே இருக்கும். அங்கே வந்தாங்கன்னு வைங்களேன், மோஸ்ட்லி விஷ் கூட பண்ண மாட்டேன், கீழே குனிஞ்சிட்டே போயிடுவோம். நம்ம வெளியில் போகும்போது நம்ம மிஸ் முன்னாடி வந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு பயத்திலே விஷ் பண்ணாமல் போயிடுவோம். ஆனால் இப்போ இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால மிஸ்ஸை எங்கே பார்த்தாலும் விஷ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு இப்போல்லாம் மாறிடுச்சு. இப்போ நம்ம அஃப்ரீனை கிளப்பி விட்டுட்டு நம்ம அஃப்ரா குட்டிக்கு எப்பயும் போல் சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்பா வந்து ஃபீவராக இருக்கிறதுனால கொஞ்சம் மூட் ஆஃபாக தான் இருந்தாங்க, அழுதுகிட்டே இருந்தா. என்ன பண்ணுறது, அவளுக்கு என்ன பண்ணுதோ, நமக்கே கோல்டானால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி பாப்பாக்கே இருக்கு போல இருக்குது. இப்போ ஜன்னலெல்லாம் நல்லா திறந்து விட்டுட்டோம்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குமா நம்ம வீடு. அதனால் ஜன்னலெல்லாம் நான் திறந்து விட்டுட்டேன். காலையில் வந்த பறவையெல்லாம் அவங்க வீட்டுக்கு பறந்து போயிடுச்சு போல இருக்குது, ஒரு பறவையும் காணோம். சரி வாங்க நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். துணியெல்லாம் துவைச்சிட்டேன். இப்போ காஞ்சிருக்கிற துணியை எடுத்துகிட்டு துவைச்ச துணியை காய போடணும். இது ஒரு டாஸ்க் இல்லை, ஆல்ரெடி எனக்கு பிடிக்காத வேலை தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம தான் செஞ்சாகணும்ல. அதனால எல்லா துணியும் எடுத்து வச்சுட்டு துணியையும் மடித்து வச்சுட்டு துணியையும் காய போட்டோன்னு வைங்களேன், முடிஞ்சு போயிடும். இப்போ எல்லா துணியும் நான் லைனாக காய போட்டு முடிச்சுட்டு பார்க்கவே அழகாக இருக்குல்ல. என்ன பண்ணுறது, அந்த காய போடுறது தான் கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது. அது என்னமோ தெரியலை, அந்த காய போடுறது எனக்கு எப்பயுமே பிடிக்கவே பிடிக்காது. துவைச்ச துணியை மடித்து வச்சாச்சு, இந்த வேலையும் பிடிக்காது. இந்த மடிக்கிறது, காய போடுறது, பாத்திரம் கழுவுறது, 3 வேலையுமே எனக்கு எனிமி தான். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா பாப்பா கொஞ்சம் தூங்குறாங்களா, எப்பயும் போல் தான் அவள் தூங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சிடணும்ல. அதனால் சாப்பாடுக்கு அரிசியை களைஞ்சிட்டு ஒலையை வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு குதிச்சிட்டு இருக்கும்ல, அதுக்காக சாப்பாடுக்கு ஒலையை வச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றுப்பா, இந்த வேலைக்கு போகிறவங்க, இந்த ஆம்பிஷன்ஸாக ஒரு ஒர்க்கை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆம்பிஷன் தான் இருக்கும். ஆனால் நமக்கு என்ன கவலை தெரியுமா, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, இந்த குழம்புக்கு என்ன பொரியல் வைக்கிறது, அப்படி தான் யோசிச்சு யோசிச்சு நம்ம பொழுதே போயிட்டுருக்கு. அதுவும் காலையில் அந்த லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நைட்டே உட்காந்து ஒரு பிளான் போடுவோம் பாருங்கள். நைட்டு 10 மணிக்கு கூட உட்காந்து யோசிக்கிறது, காலையில் என்ன செஞ்சு விடலாம், எது குயிக்காக செய்யலாம், அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம்ல. மோஸ்ட்லி எல்லா லேடிஸும் இப்படி தான் இருப்போம். நெக்ஸ்ட்டு இந்த அலாரம் நம்ம வச்சுட்டு தான் படுப்போம். இருந்தாலும் ஒரு 3 டைம்ஸாவது அப்பப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துருவோம். அது ஏன்னே தெரியலை, இல்லை நான் தான் அப்படி இருக்கேன்னா, இல்லை என்ன மாதிரியே சில பேர் இருப்பாங்களான்னு தெரியலை. அப்புறம் அம்மா வந்திருந்தாங்களா அஃப்ரா குட்டியை பார்க்கறதுக்காக, அவள் ஜுரமா அதனால் பார்க்க வந்திருந்தாங்க. நான் ரசம் தான் வைக்க போகிறேம்மா நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்னத்தை போய் வைக்க போகிறீங்க, நானே சேர்த்து வச்சிடறேன்னு சொல்லிட்டு 2 பேருக்குமே சேர்த்தே வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு கடைசியில் எப்பயும் போல் நம்ம கொத்தமல்லி தழை தூவி லாஸ்ட்டு டச் இல்லை, அதை தூவி இறக்கணும்னா சூப்பராக ரசம் கம கமன்னு ரெடி ஆயிடுச்சா. இன்றைக்கி வந்துட்டு ரசத்துக்கு வந்துட்டு நான் வந்துட்டு என்ன செய்ய போகிறேன், ஞாபகம் வந்துருச்சு, கடலப்பருப்பு சவுச்சவ் போட்டு கூட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ ரசம் வந்துட்டு நல்லா ரெடி ஆயிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சம்பவம் பண்ணிட்டேன். மஞ்சள் பொடி ரசத்துக்கு போட்டுட்டு அப்படியே அடுப்புக்கிட்ட வச்சுட்டேன்னா அது பார்த்தீங்கன்னா நல்லா இலகி டப்பா நெளிஞ்சு போச்சு. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு டப்பா பாவம் நெளிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பாடையும் தம்மில் போட்டாச்சு. இப்படி தான் நம்ம சமைக்கும் போது சம்பவமாக நடந்துட்டுருக்கோம். நம்ம கொஞ்சம் அசந்தோன்னு வைங்களேன், சாப்பாடு தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் எப்பயாவது சம்டைம்ஸ் நம்ம வந்துட்டு ஒரு மாதிரி வேறு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருப்போம்ல, அப்போ நடந்து போயிடும். இதெல்லாம் சமைக்கிறதுல சகஜம்ப்பான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு விட்டுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ அம்மாவுக்கு வந்துட்டு ரசம் ஊற்றிட்டு இருந்தேன். ரசத்தை வாங்கிட்டு அம்மாவும் கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம கூட்டு வைக்கணும்ல, அதுக்கு கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சிடலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த கடலைப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போகும். கடலைப்பருப்பு வந்து குழையக்கூடாதா, அப்போ தான் வந்துட்டு கூட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு அது பாட்டுக்கு கொதிக்கட்டுன்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த பால் பார்த்திங்கன்னா பாக்கெட் பிரிச்சுட்டு அப்படியே மறந்தாப்புல வச்சுட்டேன். நான் கெட்டு போகுமா கெட்டு போகாதான் ஒரு கன்ஃபியூஸ்டு இருக்கும்ல, அதனால தனியாக காய்ச்சிட்டு இருந்தேன். இதை அடுப்பில் வச்சுட்டு அப்படியே நம்ம ஹால் பக்கம் போய் பார்த்தோன்னு வைங்களேன், ரொம்ப அழகாக வச்சுருந்த ஆஃப்ரா குட்டி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அப்படி இப்படின்னு கிடந்துச்சு. கிட்ஸ் இருக்கிற வீட்டில் இப்படி தான் இருக்கும். அப்புறம் க்ளீன் பண்ணால் சரியாயிடும். என்ன பண்ண முடியும், குட்டி பாப்பா அப்படி இப்படி தான் இருப்பாங்கல்ல. இது எல்லாத்தையும் இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம காயை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம கிச்சனும் அதுக்கு மேலே தான் இருக்கும். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த குக்கிங் வேலை, க்ளீனிங் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எப்பயும் போல் ஒவ்வொரு வேலையாக முடிக்க வேண்டியது தான். கொஞ்சம் பாத்திரம் வேற கிடக்கு. சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக கழுவிடலாம், ஒரே வேலையாக முடிஞ்சிரும்ல. இப்போ நம்ம கடலைப்பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து காயை கட் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த காயை கட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா 10 தடவை பால் விளாண்டுருப்பா. பாலெல்லாம் விளாண்டதுக்கு அப்புறமா தான் அந்த காய் நம்ம வாய்க்குள்ளே போகணும்னு இருக்குது. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அதை தூக்கி தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருந்தா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆஃப் டே இல்லையா, 12:30க்கெல்லாம் ஸ்கூல் விட்டுட்டாங்களா, அதனால் வந்துட்டா. வந்துட்டு ஒரே கதை கதையாக சொல்லிட்டு இருந்தா. ஸ்கூலில் எப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, எங்களை ஆடிட்டோரியம் கூட்டிகிட்டு போனாங்க, இன்றைக்கி பாடமே எடுக்கல, அப்படி இப்படின்னு. அவங்க ஒன்று நடந்துச்சுன்னு வைங்களேன், அஃப்ரீன் அதை 10ஆ சொல்லுவாள். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஸ்டோரி மாதிரியே சொல்லுவாள். அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படி நடந்துச்சுமா, அப்படி நடந்துச்சு, எல்லாம் டான்ஸ் ஆடினாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா. அவங்க ஸ்கூலில் டீச்சர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை தான் உட்காந்து இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா. அம்மா வரும்போதே வந்துட்டு என் அண்ணனோட ஒய்ஃப் பாயசம் கொடுத்து விட்டுருந்தாங்க, மக்குர்னி பாயசம். இப்போ அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் காயை கட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு லைட்டாக பசி வந்துருச்சா, என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்புறமா காயை கட் பண்ணலான்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படியே காயும் கட் பண்ணி முடிச்சுட்டேன். இங்கே பால் பார்த்திங்கன்னா திரிஞ்சு போகலை, நல்ல வேளை பால் எஸ்கேப் ஆயிடுச்சு. அம்மா நேற்று வந்துட்டு சரவணா ஸ்டோர் போயிருந்தாங்களா, அங்கேருந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வரும்போது அதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது நம்ம அஃப்ரா குட்டிக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு, வெஸ்டர்ன் டைப்பில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு ஒரு பேண்ட்டும் இருந்துச்சு பிங்க் கலரில். நம்ம அஃப்ரீன் சைக்கிள் ஓட்டுறாள்ல, அதுக்கு பேண்ட் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா, அதனால அவளுக்கு 2 பேண்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எத்தனை பேண்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் பாப்பா கிழிச்சிருவா, அது ஏன்னே தெரியல, எப்படி இருந்தாலும் கிழிச்சிடுறா. இனிமேல் பார்த்தீங்கன்னா சாக்கில் தான் பேண்ட்டு தைச்சி கொடுக்கணும், அப்போ தான் கிழிக்காமல் இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கணும். என்ன பண்ணுறது, வளர்ந்தா சரியாயிருவான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த பிளாக் பேண்ட்டும் அந்த இந்த மாதிரி ஒரு கலர் பேண்ட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பேண்ட் வந்துட்டு 100 ருபீஸ் தான். கதை சொல்லி கதை சொல்லி டயர்டாகி அஃப்ரீனுக்கு தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது. படுத்துட்டு காலாட்டிட்டு இருந்தா. நீ தூங்குனதெல்லாம் போதும், கொஞ்சம் நேரமாச்சு பாப்பாவை கூட்டிகிட்டு போ, என்னை வேலையே செய்ய விட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு 2 பேரையும் பேக் பண்ணி எங்கள் அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். படிக்கட்டில் தூக்கிட்டு போவா அவள், எப்பயுமே அஃப்ரீன் தான் படிக்கட்டில் தூக்கிட்டு போவா, அதனால் பயப்பட வேணாம். நான் மேலேருந்து பார்த்துட்டே இருப்பேன் கீழே போகிற வரைக்கும். மெதுவாக கூட்டிகிட்டு போவா. என்னை விட அவள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குருவா அவள் தங்கச்சியை. அவள் வர்றதுக்குள்ளே நம்ம கூட்டையும் ரெடி பண்ணி வீட்டையும் கூட்டி எல்லா வேலையும் முடிச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சா, நான் காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதில் சவு சவு ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச காய்கறி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரசம், புளிக்குழம்பு அதுக்கு எல்லாமே இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுட்டேன்னா இப்போ இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணணும்.
மசாலா வந்துட்டு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி போடுறதுனால தான் இந்த கூட்டு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காயை உடைச்சாச்சு. இப்போ தேங்காய் சில்லெல்லாம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். என்ன தங்கம், என்ன தங்கம், நீ சொல்கிறியா? தேங்காய் சில்லை போட்டுக்கோங்க, மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதோட பச்சை மிளகா, ஜீரகம், தண்ணி ஊற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு பேசிகிட்டு இருப்பா என் கூட. அவ கூட கொஞ்சம் பேசிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். என்ன தங்கம்? நம்ம அஃப்ரா குட்டியை கொஞ்சம் நேரம் சமாதானம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுது. கொஞ்சம் மெட்ரோ சவுண்டெல்லாம் கம்மி பண்ணதுக்கப்புறம் எடிட் பண்ணணும், நம்ம பாப்பாலாம் கொஞ்சம் வாய்ஸ் கம்மி பண்ணதுக்கப்புறம் எடிட் பண்ணணும், அப்படி இப்படின்னு போகுது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம பண்ணுவோம். இப்போ வந்துட்டு அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம கூட்டில் வந்து போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். இப்போ தண்ணியாக இருக்குல்ல, இந்த அளவுக்கு வத்த விட்டதுக்கப்புறமா நம்ம தாளித்து விட்டுற வேண்டியது தான். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா காய்கறியுமே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், மீன் அதெல்லாம் கூட தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கடுகு உளுந்து, 4 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன்னா இது வதங்கிறதுக்குள்ளே நான் பானையை கழுவிட்டு பானையில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா சுடு தண்ணி காலி ஆயிடுச்சா குடிக்கிறதுக்கு, அதுக்காக அதையும் போட்டாச்சு. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எந்த ஒரு டிஷ்லேயுமே இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனாலே அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா, ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கூட்டு, அதை தூக்கி இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா லைட்டாக இனிக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ சூப்பராக நம்ம கூட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடை கூட்டணும், அதான் மெயின் டாஸ்க்கு. இப்போ அதுக்கு போக வேண்டியது தான். ஏன்னா பாப்பா வந்துருவா கொஞ்சம் நேரத்தில். ஏன்னா இப்போவே 2 மணி ஆயிடுச்சா. அவள் வரதுக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா வந்து விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மறுபடியும் குப்பையாக்குவாள்ல, நம்ம அங்கங்கே குப்பை சேர்ந்துருக்கும்ல, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். குப்பையும் சரி நம்ம மனசும் சரி ரெண்டுமே ஒன்று தான். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வைங்களேன் ஏதாவது ஒரு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது கஷ்டமாக இருந்துச்சுன்னு வைங்களேன் யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வைங்களேன் அது எப்படி இருந்தாலும் எப்படி சொல்கிறது, நம்ம மனசில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குப்பையை நம்ம கூட்டி தள்ளிட்டோன்னு வைங்களேன் நம்ம வீடு எவ்வளோ க்ளீன் ஆகுதோ அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்பப்போ நம்ம ஷேர் பண்ணிட்டோம்னாலே அதுவும் க்ளீன் ஆகி நம்ம மனசு சுத்தமாக இருக்கும். இதை எனக்கு நானே நான் சொல்லிக்கிறேன். நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்ம யாராவது டக்குன்னு சொன்னால் கஷ்டப்படுவாங்களோ, நம்ம மனசில் ஒன்று தோணிகிட்டு இருக்கோம், ஆனால் டக்குன்னு சொல்ல மாட்டோம்ல. அப்படிலாம் இல்லாமல் டக்குன்னு அவங்க முன்னாடியே சொல்லிட்டோன்னு வைங்களேன் நமக்கும் கொஞ்சம் மனசு க்ளீனான மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீடையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சரி, கருத்தூசி போடுறதெல்லாம் குறைச்சிட்டு நம்ம பெருக்கிற வேலையை பார்ப்போம். பெருக்கி முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டோன்னு வைங்களேன் இன்றைக்கோட வேலை சூப்பராக முடிஞ்சிச்சு. நம்ம அஃப்ரின் பார்த்தீங்கன்னா பென்சிலு அது இதுன்னு அப்படி இப்படி போட்டு வச்சுருக்கா. அதையெல்லாம் ப்ராப்பராக எடுத்து வச்சிடலாம். அவள் போட்டுருவா, ஆனால் வந்து கேட்பா பாருங்க, நான் இங்கே தான் வச்சேன், நீங்கள் தான் தொலைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. இப்போ வீடெல்லாம் நல்லா சுற்றி சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு.
இதுக்கு மேலே நான் பேசிகிட்டே இருந்தேன்னு வைங்களேன், நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிச்சு வந்து நீ வாமா இங்கே வந்து என்னைய பாருமான்னு சொல்லுவா. நீ பாட்டிக்கு என்னத்தை உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்க, அட்லீஸ்ட் என் கூடயாவது பேசுமா நான் அவளே வாய் திறந்து சொல்கிறதுக்குள்ளே நம்ம கடகடன்னு இந்த வாய்ஸ் ஓவரை கொடுத்து முடிச்சுட்டு பாப்பாவை பார்க்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்குமே எல்லா வேலையும் இருக்கும். அதுலேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா நமக்கு பிடிச்ச வேலையாக தான் இருக்கும்ல. எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு, அதனால நான் செஞ்சிட்ருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் லைஃப்பில் அச்சீவ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆம்பிஷனாக இப்போ வந்துட்டு பெட் கவர் போடணும். அப்படியே நம்ம பெட் கவரையும் போட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து ஃபீவராக இருக்கிறனால நான் ஒன் டே விட்டு ஒன் டே வந்துட்டு பெட் கவரை மாற்றிடுவேன். வாய் கொளருது, ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டியை பார்க்க வேண்டிய டைம் வந்துருச்சு. அதனால தான் பெட் கவரும் போட்டு முடிச்சு நம்ம வீடையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பாத்திரத்தையும் கழுவியாச்சு, கிச்சனையும் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு என்னோடய சிம்பிளான வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சிம்பிளான வீடியோஸோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். மறுபடியும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே. நம்ம வீட்டில் சேஃப்டியாக பார்த்துக்குறோம், அவங்க ஸ்கூலில் சேஃப்டியாக பார்த்துக்கிறாங்க. அதுக்காகவே பெரிய thanks சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.